ஒரு சமயம் வயதான தாய் தகப்பன்மார்கள், ஓல்டு ஏஜ் ஹோம், வயசானவங்களுக்கான ஒரு ஹோம், அதில் ஒரு பில்டிங் திறக்க கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். எல்லாம் வயசான தாய் தகப்பன்மார் இருந்தாங்க. புதிதான ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு பேசினார். அப்போ அவங்கள்ட்ட நான் அது குறித்து விளக்கி சொன்னேன். நீங்கள் நிறைய பேர் வருத்தப்படலாம், உங்களுக்கு பிள்ளைகள் இருந்திருப்பாங்க, மகன் மகள் பேர குழந்தைகள், அவங்கெல்லாம் நம்மளை மறந்துட்டாங்க, கைவிட்டுட்டாங்க, நம்ம இப்போ வந்து ஹோமில் வந்து உட்கார்ந்துருக்கிறோமே அப்படின்னு ஒரு மனத்தாங்கல் வருத்தம் உங்களுக்கு இருக்கலாம். பிள்ளை கைவிட்டுட்டான், மகள் கைவிட்டுட்டா, கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், பொண்டாட்டி பிள்ளை வந்த உடனே என் பெற்றோரை மறந்துட்டான், இப்போ நான் கஷ்டப்படுறேன். நிறைய வயதான தாய் தகப்பன்மார்கள் உள்ளத்தில் பாதிக்கப்பட்டு கஷ்டத்தோடு இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். இங்க கூட நிறைய பேர் இருக்கிறீங்க, என் பிள்ளை கவனிக்கிறதே இல்லையா, என்னை மறந்துட்டான் ஐயா, என் பிள்ளைகள் இருந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை, இந்த மாதிரி வயசான காலத்தில் கஷ்டப்படுகிறேன். அதனாலேயே நிறைய குடும்பத்தில் பிரச்சனை. நீ எங்களை மறந்துட்டு உன் பொண்டாட்டி பொண்டாட்டி நீ போற, உன் பிள்ளை பிள்ளை நீ போற, நாங்கள் தானே உன்னை வளர்த்து ஆளாக்கணும். அதனால வீட்டில் மாமியார் மருமகள் சண்டை பிரச்சனை, நிறைய குடும்பத்தில் குழப்பம். எங்கே அதனுடைய வேர் இருக்கு தெரியுமா? ஆண்டவர் ஒரு புதிதான காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார். நல்லா கவனிங்க, வயசானவங்க கவனிங்க. நீங்க உங்க நம்பிக்கையை பிள்ளைகள் மேல வச்சிருக்கிறீங்க. வயசான காலத்துல பிள்ளை கவனிச்சு கொள்ளும், மக கவனிச்சுக்கிடுவா அப்படின்னு சொல்றீங்க. உங்க நம்பிக்கை தேவன் மேல இல்லாம உங்க பிள்ளைகள் மேல இருக்கிறதுனால பாதிப்பு உண்டாகிறது. நீங்க என்ன சொல்லணும்? உன் பிள்ளைகிட்ட கூட, டேய் உன்னை நம்பி நான் கிடையாது, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். நீங்க பெரியவங்க சொல்ல ஆரம்பிங்க, என்னை கர்த்தர் நடத்தி இருக்கிறார், உன்னை படிக்க வைக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார், உன்னை இதுவரைக்கும் படித்து ஆளாக்க எனக்கு உதவி செய்தவர் கர்த்தர், கடைசி வரைக்கும் என்னை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நீ இல்லாட்டா என்ன, என்னை பார்த்து கொள்ள கர்த்தர் இருக்கிறான்னு நம்பிக்கையை கர்த்தர் மேல வையுங்க, உங்களுக்கு பிரச்சனையே வராது, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆமென்.